TubeTamil வணக்கம். செல்வ சன்னதியில் இருந்து அமெரிக்காவினுடைய இன்றைய கோபுரத்தோடு சரிந்து கொண்டிருக்கின்ற செல்வ நிலை பற்றி அமெரிக்க அரசினுடைய கணக்காளராக இருந்த முன்னாள் கணக்காளராக பெருமை பெற்ற டேவிட் எம் வால்கரினுடைய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இன்றைய பொருளாதாரம் தமக்கு மிகவும் கவலை தருவதாக இருப்பதாக பகிரங்கமாக பொதுவெளியில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அமெரிக்க பொருளாதாரம் ஒரு கோபுரம் போல அசைந்து வந்து மலை உச்சியின் விளிம்பில் இருந்து குப்புற விழக்கூடிய அளவிற்கான ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. அந்த நிலைக்கு அது வந்தாலும் கூட அப்படி வந்துவிட்டது என்று தெரியாமலே நாம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பது அவருடைய குற்றச்சாட்டாகும். அமெரிக்க பொருளாதாரம் இன்றுதான் வீழ்ந்ததா என்றால் இல்லை, ஈராக் போருடனே அது வீழத் தொடங்கிவிட்டது என்று கூறும் அவர், அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்திலே வருமானம் என்பது வளர்ந்து செல்ல வேண்டும் என்பது விதியாகும். ஆனால் வருமானம் வளராமலே நின்றுவிட்டது, செலவு வளர்ந்து செல்லுகின்றது. எது நடக்கக்கூடாதோ அது நடந்து கொண்டு இருப்பதனால் அமெரிக்க பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சியானது மிக மோசமாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். ஈராக்கில் நடைபெற்ற போரானது எண்ணற்ற உயிர்களை காவு கொண்டது மட்டும் அல்லாமல் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தையே காவு கொண்டு விட்டது என்பதை வெளிப்படையாக நாங்கள் பேச மறுத்தோம். இப்பொழுது நிலைமை அமெரிக்காவினுடைய மொத்த தேசிய வருமானத்துடன் ஒப்பிட்டு பார்த்தால் கடன் என்பது மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது. அமெரிக்க கடனை தடுத்து நிறுத்தத்தான் முடியுமா என்றால் அது ஒரு நனோ செகண்டில் நடைபெறுகின்ற ஒன்று அல்ல. அப்படியொரு மந்திர வித்தையை காட்ட முடியாது என்றும் அவர் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய இன்றைய நிலை பற்றி அமெரிக்க ஊடகங்கள் வாய்மூடி மௌனியாக இருந்தாலும் அவர் குறிப்பிடுகின்றார், அமெரிக்கா நம்புகின்ற கடவுளுக்கே தெரியும் அமெரிக்காவினுடைய பாதகமான நிலை என்று. வரவும் செலவையும் ஒப்பிட்டால் நாட்டை கொண்டு செலுத்த முடியாமல் இருக்கின்றது. ஈராக் போர் மட்டுமல்ல, அதன் பின்னர் வந்த மத்திய கிழக்கு போர்கள், இப்பொழுது கடைசியாக வந்திருக்கின்ற போர் நிலைகள் வரை அமெரிக்காவிற்கு செலவுதான் ஏற்படுகின்றதே அல்லாமல் வரவு ஏற்படவில்லை என்பது இதன் கருத்தாகும். 2001ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய கடனை பார்த்தால் மொத்த தேசிய உற்பத்தியில் 60% இருந்தது. இது 2009ஆம் ஆண்டில் 90% உயர்வடைந்தது. 2023ஆம் ஆண்டு 133% உயர்வடைந்து இப்பொழுது 122% நிற்கின்றது. இதை எப்படி சீர் செய்வது என்பதை அமெரிக்க தலைவர்கள் கடனை அடைப்போம் அடைப்போம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அடைக்கக்கூடிய இடத்தில் அமெரிக்க கடன் இல்லை. அமெரிக்காவினுடைய கடனை அடைப்போம் என்று தேர்தலில் கூறுவதைப் போல ஒரு காமெடி இந்த உலகில் கிடையாது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அமெரிக்கா தன்னுடைய பெருமையை காட்டுவதற்காக வரவை மீறிய செலவை செய்துவிட்டது என்று கூறும் அவர் நான்கு பெரும் குற்றச்சாட்டுகளை சுட்டிக்காட்டுகின்றார். முதலாவது, அமெரிக்காவினுடைய தலைவர்கள் நிதியை கையாள்வதில் பொறுப்பற்ற விதமாக நடந்திருக்கின்றார்கள். நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஒரு பனிப்போர் போல இன்று நாடு டெமோக்ராட் கட்சி, ரிப்பப்ளிக்கன் கட்சி என்று இரண்டாக பிளவுபட்டு சோவியத் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடைபெற்ற பனிப்போர் போல அமெரிக்காவிற்கு உள்ளே சமூகம் பிளவுபட்டு ஒரு பனிப்போர் நடைபெறுகின்றது. இதனால் நாடு ஸ்திரமாக இல்லை. அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை இன்று அமெரிக்கர்கள் நம்பக்கூடிய நிலையில் இல்லை. இது எங்கே போய் சென்று முடியும் என்று பார்த்தால் இது எங்கு போகும் என்பதற்கு எல்லையும் இல்லாமல் இருக்கின்றது. வளர்ந்து செல்லும் அமெரிக்க கடன்களை அடைக்க முடியாமல் நாங்கள் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்றும் மேக் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்றும் பேசி வருகின்றோம். முதலில் இந்த கடன் தொகையை கட்டுப்படுத்துவது எப்படி, பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வருவது எப்படி என்ற திட்டம் இல்லாமல் அமெரிக்காவை எப்படி உலகின் முதலாவது இடத்தில் கொண்டு வருவது என்ற கேள்வி கவலை தருவதாக இருப்பதாக அவர் கூறுகின்றார். ஒரு நாட்டில் எப்பொழுதும் வருமானம் வளர வேண்டும். ஒரு வீட்டில் எப்பொழுதும் வருமானம் வளர வேண்டும். ஒரு நாட்டிலும் வீட்டிலும் கடன் குறைய வேண்டும். ஆனால் கடன் அதிகரித்து அதிகரித்து செல்ல வருமானம் மாற்றமாக இல்லாமல் இருந்தாலும் நாடு வீழ்ச்சியடையத்தான் செய்யும். அதுதான் அமெரிக்காவில் நடைபெறுகின்றது. கடைசியாக அவர் எழுதியிருப்பது, எப்படி ஒரு காலத்திலே ரோம சாம்ராஜ்யம் உச்சத்தில் இருந்து விழுந்ததோ அது விழுகின்ற இடத்திற்கு அமெரிக்கா வந்துவிட்டது என்கின்றார். ரோமாபுரி எரிகின்ற பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான் என்பது போல இப்போதைய தலைவர்கள் பிடில் வாசிக்கின்ற தலைவர்களாக இருப்பதை அவர் சுட்டிக்காட்டவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தினுடைய அக்கறை பகுதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.